வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சன் அன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சிறுதானிய அரிசியில் அடை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். நான் சிறுதானியம்லாம் வந்து ஒரு 5 அரிசி வாங்கி ஒன்றா கலந்து ஒரு டப்பியில் போட்டு வச்சுட்டு ஒரு கப் எடுத்து ஊற வச்சு அடை செய்ய வச்சுக்குவோம். இல்லாட்டி பக்கோடா செய்ய இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இருப்போம். இப்போ வந்து அதில் தான் நான் வந்து அடை செய்ய போகிறேன். அந்த அரிசியில் வந்து எடுத்துருக்கேன் ஒரு கப்பு. இங்கே பாருங்கள், இதில் வந்து குதிரைவாலி அரிசி இருக்குது, வரகரிசி இருக்குது, சாம அரிசி இருக்குது, அப்புறம் சிகப்பரிசி இருக்குது, மூங்கில் அரிசி இருக்குது, கருங்குருணையாக அந்த அரிசி இருக்குது. ஒரு 5-6 அரிசி இதில் கலந்து நான் எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் வந்து ஒரு கப்பு எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். அதே மாதிரி இதில் வந்து ஒரு அரை கப்பு வந்து கடலைப்பருப்பு எடுத்துருக்குறோம். நான் அந்த வரகரிசியில் வந்து இந்த அரிசியில் வந்து ஒரு கப்பு எடுத்து ஊற வச்சுட்டு கடலைப்பருப்பு இது ரெண்டையும் சேர்த்து இப்படி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள், நான் எல்லாம் இப்படி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். நல்லா ஊற வச்சு 2 தடவை தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரமாக ஊறணுங்க. ஊறினா தான் அந்த அரிசியில் மூங்கில் அரிசியில் இதெல்லாம் வந்து நல்லா ஊறுங்க. இது கூடயே வந்து நான் பச்சரிசி ஒரு கப்பு ஊற வச்சுருக்கோம். பாருங்க, பச்சரிசி வந்து நல்லா ஒரு கப்பு எடுத்து ஊற வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டையும் வந்து வரமிளகா சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிப்போம். இதை நான் வரமிளகா சேர்க்குறேன். இப்போ வந்து நான் எல்லா அரிசியும் ஒன்றா சேர்த்து கலந்துட்டு அரிச்சு எடுத்து வச்சுட்டு வந்துருக்கேன். நல்லா கழுவிட்டு கல் இல்லாமல் அரிச்சுக்கோங்க நல்லா. ஏன்னா அதில் கல் இருக்கும் எப்படி அந்த சிறுதானிய அரிசியில். அதனால் இப்போ வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம் ஓட்டிக்கிறதுக்கு. இதோட ஒரு 5-6 வரமிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து சோம்பு சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு இந்த அரிசியை சேர்த்து ஓட்டிக்கலாம். பாதி வந்து அடத்தட்டுற பதத்துக்கு பார்த்து ஓட்டிங்க. நீங்கள் இது கூடயே வந்து இந்த துவரம் பருப்பு, கடலை, இந்த கடலை கூட துவரம் பருப்பு, பாசி பருப்பு கூட சேர்த்து ஓட்டிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு கடலை பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன் ஒரு கப்பு. இங்கே பாருங்க, நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் பார்த்துட்டு எல்லா அரிசியும் இதே மாதிரியே எல்லாம் அரைச்சிட்டு வந்துப்போம். எல்லா மாவும் இந்த அளவுக்கு நல்லா ஓட்டியாச்சுங்க. இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். மஞ்சள் பொடி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் பல்லு பல்லாக கூட கீரி போட்டுக்கலாம் தேங்காய். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம், இது இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துருக்கோம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நீங்கள் முருங்கைக்கீரை இருந்தால் முருங்கைக்கீரை கூட சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். நல்லா கலந்துக்கலாம். இதோட வந்து அரை டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துப்போம். சோம்பு வந்து உங்கள் விருப்பம் தான் சேர்த்துக்கிறது. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கலந்துட்டு தோசை தவா சூடு பண்ணியிருக்கோம், நல்லா வாத்துக்கலாம். நான் கையில் தட்ட முடியாதுன்னு நான் வந்து கரண்டிலே தட்டலாம். கொஞ்சம் தளர தான் மாவு கரைச்சிருக்கோம். இப்போ வந்து நான் தோசை தவா சூடு பண்ணியிருக்கிறேன்.
சிம்மில் வச்சு பொறுமையாக வேக வைங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். திருப்பி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேக வச்சுக்கோங்க. சிம்மிலேயே வச்சு வேக வைங்க. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வெந்துச்சுங்க. அதே மாதிரி இந்த தோசை வச்சுப்போம். நல்லா சூப்பரா இருக்குங்க தோசை. ஹெல்தி கூட இந்த தோசை. நல்லா டக்குன்னு காலையில ஊற வச்சுட்டு போனோம்னா சாயந்தரம் வந்து கூட மிக்சியில ஊட்டி அடை சுட்டுக்கலாம். நல்லாவே இருக்கும். இதோட சட்னி கூட தேவையில்லைங்க. நாட்டு சக்கரை இந்த மாதிரி இருந்தா கூட போதும்.
இது மாதிரி சிறுதானிய அடை செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. நான் இதுக்கு வந்து நாட்டு சக்கரை தாங்க இன்றைக்கி தொட்டுக்கிறோம். நீங்கள் தேங்காய் சட்னி தொட்டாலும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்ட சட்னியை தொட்டுக்குங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.